வணக்கம், வாங்க, இன்றைக்கு ஒரு புது வீடியோ. ஓகே, வாங்க போய் பார்ப்போம். ஓகே.
இன்றைக்கு பன்றிறைச்சியில் ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், பன்றிறைச்சியை மெல்லிசா தட்டி வச்சுக்கிட்டாக்கு. ஓகே, இதுக்கு உப்பு மிளகு போட்டுட்டு இதுக்கு கீரையும் சாப் கேஸையும் போட போகிறோம். ஓகே, பாருங்க, கீரையும் சாப் கேஸும் போட்டு சுற்ற போகிறோம். மற்றது இந்த வீடியோவை ஆயிரக்கணக்கில் பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுறீங்கள் இல்லை. எனக்கு தயவு செய்து நீங்கள் ஷேர் பண்ணால் தான் எனக்கு கூட பலவர் கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கணும் பாருங்க. கீரையை உள்ளுக்கு வச்சுட்டு இதுக்கு ஒரு சாப் கேஸை துண்டு, சரியா? சாப் கேஸ்ன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஆட்டு பாலில் செய்த ஒரு கேஸ் உண்டு. ஓகே, இது கிரீஸ் நாட்டு கேஸு. ஓகே, உப்பு மிளகு போட்டுட்டு மெலிசா தட்டி எடுத்த இறைச்சி, பன்றி இறைச்சி. இதுக்கு பாருங்க, கீரை எல்லாம் வதக்கி வச்சுக்கிறோம், உப்பு மிளகெல்லாம் போட்டு. ஸோ இதை உள்ளுக்கு வச்சுட்டு சுற்றுறது பாருங்கள். இது ஈஸியாக செய்யலாம். ஒவ்வொரு தரம் வீட்டை நீங்கள் செய்து சாப்பிடலாம். இதெல்லாம் இந்த வேலையாக்களுக்காக செய்கிற சாப்பாடுகள். இது எங்களோட காட்டில் மெனுவில் இல்லை. ஓகே, பாருங்கள். இப்போ இதுக்கு மாஜரின் விட்டு இதை பொண்ணாக இவர் மா கொஞ்சம் கொடுத்தனால் மாவுக்கு துவச்சி போட்டு போடணும். மாவுக்கு துவச்சி போட்டு போட்டால் இந்த இறைச்சி இந்த ஈரப்பதம் வெளியில் போகாது. அதில் மாவில் துவச்சி போடணும். சரி, இது வந்து கொஞ்சம் நீண்ட வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்து நீங்களும் வீட்டில் செய்யலாம் சாப்பாடு. இந்த சாப்பாடு நல்ல சாப்பாடு, நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, மாவில் வடிவாக துவச்சி, சரியா, அப்படியே ஒரு எண்ணெயில் ஸோ இந்த மாஜரில் பொறுக்கி வச்சுட்டு இந்த இடது பாருங்க, ஒரு தக்காளி பழம் சாண சோறு செய்து வச்சுக்கிறோம். இது பாருங்க, இதை வடிவாக அப்படியே பொரிக்கணும். ஆக பெரிய நெருப்பில் விடக்கூடாது. மா போட்டு அப்படியே பெரிய கறியை பாருங்க, இங்கே பொன் நிறத்தில் வந்துடாது. ஓகே, சரியா? இப்போ இருக்குது பாருங்க, நல்லா பொன் கலரில் வந்துருக்கு. ஸோ இப்போ இங்கே டொமாட்டோ சோஸ் செய்து வச்சுனா டொமாட்டோ சோஸில் கொஞ்சம் சாணம் விட்டு, ஓகே, இங்கெல்லாம் பட்டர் நூடுல் பாருங்க. சாப்பாடு முடிஞ்சுது. ஃபுல்லாக எடுத்து நிற்கல, அரை மணி நேரம் 20 நிமிஷம் பிடிச்சது. ஆனால் நான் வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தது. சரியா? இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிய ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா சரி. நீங்கள் எனக்கு தர ப்ரைஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அந்த சாப்பாடு எப்படி இருக்கணும் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு சில பேர் டென்மார்க்கில், கனடாவில் உள்ள அண்ணையாக்கள்லாம் கமெண்ட் பண்ணிங்கன்னா வேறு ஆக்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணினோம் இல்லை. உண்மையாக அவைகளுக்கு நன்றி சொல்கிறேன். பால மனோகரன் அண்ணாக்கு நன்றி சொல்கிறேன். அவர் எந்த நாளும் பார்த்து பார்த்து ஷேர் பண்ணுவார். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்து சொல்லுங்க.
ஓகே, ஷேர் பண்ணி விட்டால் எனக்கு கூட ஃபாலோவர் கிடைக்கணும். ஓகே, எனக்கு காசும் வராது. அது நீங்கள் ஷேர் பண்ணுறது எனக்கு சும்மா இதுக்கு தானே, எனக்கு சந்தோஷத்துக்கு தான் சொல்கிறேன். இவர் பட்டர் நூடில், பட்டரில் எடுத்து போட்ட நூடில். ஓகே, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவோம். இந்த வீடியோ எடுக்கிறபடி எனக்கு தான் இந்த சாப்பாடுகள். அதான் அவர் வீடியோ வடிவாக எடுக்கிறேன். சரி, அவருக்கும் அவர்கிட்ட ஃப்ரெண்டுக்கும் கிச்சனுக்கு வெளியே ரெண்டு பேருக்கு தான் இந்த சாப்பாடு. ஓகே, என்ன மாதிரி பார்த்து சொல்லுங்க. இது நீண்ட வீடியோ, நீங்களும் செய்து பாருங்க வீட்டை, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, பாய்.